நான் வந்து உயிரியல் ரீதியாக சாதாரண மனிதனாக பிறக்கவே இல்லைங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்க அம்மா என்னை பெக்கவே இல்லைன்னு அர்த்தம். நானே கடவுள் ஆயிட்டேன், நான் வந்து பூமியிலிருந்து நான் பிறக்கவே இல்லை. அது சில பேர் சொல்லுவான், அது ரொம்ப ஆபாசமா இருக்கும் அந்த சொல்லு. நான் வந்து உலகத்துல வந்து தாய்மையை அவமானப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற ஒரு இழிவான விஷயம் இதோட எதுவுமே இருக்க முடியாது. சொந்த தாயவே சொல்றாரு, உன் மகன் நான் கிடையாதுங்கிறாரு. நல்ல வேளை இதையெல்லாம் கேட்பதற்கு மோடியினுடைய தாயார் இப்போது உயிரோடு இல்லை. ஒடிசாவினுடைய பாஜகவினுடைய தலைவர் சம்பித் பத்ரா அப்படிங்கிறவர் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய ஜெகநாதர் இருக்கார்ல, மோடியினுடைய பக்தருங்கிறார். மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்புகள் வந்த பின்னாடி நான் வந்து மூணு நாள் மௌன விரதம் இருக்க போறேன் அப்படிங்கிறார். அவர் வாழ்நாள் முழுக்கவே மௌன விரதம் இருந்தால் நாட்டில் வந்து பல தீமைகள் நடக்காமல் தடுக்க முடியும். கடவுள் எப்படி ஓட்டு கேட்பாரு? எங்கேயாவது கேட்டிருக்கிறாரா? சிவன் கேட்டிருக்காரா? ராமர் கேட்டிருக்காரா? பெருமாள் கேட்டிருக்காரா? கர்த்தர் கேட்டிருக்காரா? யாராவது இது வரைக்கும் உலகத்துல புத்தர் கேட்டிருக்காரா? நபிகள் நாயகம் கேட்டிருக்காரா? எங்கேயாவது ஓட்டு கேட்ட கடவுள்கள் உலகத்துல எங்கேயாவது உண்டா? என்ன இது என்ன வகையான பைத்தியக்காரத்தனம் அதெல்லாம்? இப்ப கல்விக்கென்று ஒரு கடவுள் இருக்கிறது, செல்வத்திற்கென்று ஒரு கடவுள் இருக்கிறது, என் வீரத்துக்கென்று ஒரு கடவுள் இருக்குன்னு சொன்னார். கலவரத்திற்கென்று ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அதில் வேண்டுமானால் மோடியை சேர்த்துக் கொள்ளலாம். கலவரங்களின் கடவுள். என்ன கேட்கிறேன், அவர் பகவானா மாறிட்டாரு. பகவானுக்கு எதற்கு அரசியல்? உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பகவான் அவர் மாறினதுக்கு பின்னாடி அவருக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம்?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன்லாம் இல்லை, கடவுளோட அவதார புருஷர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து என்ன?
சராசரி மனிதனாக தன்னை கருதி கொள்ளாமல் தன்னை ஒரு சூப்பர்மேனாக கருதி கொள்கிறவர்கள் பல பேரை நம்ம பார்த்துருக்கிறோம். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக சில பேருக்கு கன்வெர்ட் ஆகிடும். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து அப்படியே ஜம்ப் ஆகி தன்னை விட ஜாஸ்தியாக உலகத்தில் யாருமே கிடையாதுங்கிற உளவியல் சிக்கலுக்கு சில பேர் ஆளாகிறதை நாம் பார்த்துருக்கிறோம். இவர் ஒருபடி மேலே போய் தான் தான் கடவுளுங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். கடவுளின் பெயரால் கலவரம் செய்து கடவுளின் பெயரால் மனித பெரும்பான்மை மக்களினுடைய உணர்ச்சியை தூண்டி தேர்தல் ஜனநாயகத்திலே வென்ற ஒருவர் ஒருவேளை கலவரங்களுக்கென்று ஒரு தனியாக, இப்போ கல்விக்கென்று ஒரு கடவுள் இருக்கிறது, செல்வத்திற்கென்று ஒரு கடவுள் இருக்கிறது, என் வீரத்துக்கென்று ஒரு கடவுள் இருக்குன்னு சொன்னார். கலவரத்திற்கென்று ஒரு கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அதில் வேண்டுமானால் மோடியை சேர்த்துக் கொள்ளலாம். கலவரங்களின் கடவுள் அப்படின்னு கூட மோடியை சொல்லலாம். அவர் எந்த நம்பிக்கையில் இப்படி சொல்றாருன்னு தெரியல. ஒடிசாவினுடைய பாஜகவினுடைய தலைவர் சம்பித் பத்ரா அப்படிங்கிறவர் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய ஜெகநாதர் இருக்கார்ல, யாரு? ஒடிசாவினுடைய புரி ஜெகநாதர் வந்து மோடியினுடைய பக்தருங்கிறார். இப்ப புரியுதா? அவர் வந்து அப்ப கடவுளே தனக்கு கீழே வந்து கருதக்கூடிய, கடவுளே தனக்கு பக்தராக இருக்கக்கூடிய அளவிற்கு தான் மேம்பட்டவன் என்று அவர் சொல்றாரு. மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்புகள் வந்த பின்னாடியே நான் வந்து மூணு நாள் மௌன விரதம் இருக்க போறேன் அப்படிங்கிறார். அவர் வாழ்நாள் முழுக்கவே மௌன விரதம் இருந்தால் நாட்டில் வந்து பல தீமைகள் நடக்காமல் தடுக்க முடியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடவுளின் பெயரால் அவர்கள் கட்சி நடத்தினார்கள். இப்போ என்ன எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, இவரே கடவுளுங்கிறாங்க, இவர் ஏன் இன்னொரு கடவுளின் ஆலயத்தை திறந்து வைக்கிறாரு?
ஒரு கடவுள் இன்னொரு கடவுளினுடைய ஆலயத்தை இது வரைக்கும் திறந்து வச்சிருக்கிறாரா? அவர் ஏன் ராமர் கோயிலை போய் திறந்தாரு? அப்ப அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில், ராமரை விட தன்னையே வந்து முதன்மையானவராக கருதி கொள்வதில் அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் ரீதியாக, இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் பகவானாக மாறிட்டார். பகவானுக்கு எதற்கு அரசியல்? உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பகவானாக அவர் மாறினதுக்கு பின்னாடி அவருக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம்? சாமானிய மக்கள் தானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும். ஜனநாயகத்தில் வந்து என்னென்னா, நீ கடவுள் எதற்கு ஆளணும்? கடவுள் உலகம் மொத்தத்தையும் ஆளலாம்.
அதனால நான் கடவுள், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு சார்.
கடவுள் எப்படி ஓட்டு கேட்பாரு? எங்கேயாவது கேட்டிருக்கிறாரா? சிவன் கேட்டிருக்காரா? ராமர் கேட்டிருக்காரா? பெருமாள் கேட்டிருக்காரா? கர்த்தர் கேட்டிருக்காரா? யாராவது இது வரைக்கும் உலகத்தில் புத்தர் கேட்டிருக்காரா? நபிகள் நாயகம் கேட்டிருக்காரா? எங்கேயாவது ஓட்டு கேட்ட கடவுள்கள் உலகத்தில் எங்கேயாவது உண்டா? அல்லாஹ் ஓட்டு கேட்பாரா எங்கேயாவது? இது என்ன இது என்ன வகையான பைத்தியக்காரத்தனம் அதெல்லாம்? அப்போ மக்களை முட்டாளாக்குவதற்கு ஒரு வரைமுறையே கிடையாதா? ஒரு எல்லை கிடையாதா என்கிற இடத்திற்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார்.
மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றீங்களா இப்படி எல்லாம் பேசினா?
அதாவது கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனை விட கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனை மக்கள் வந்து ஒரு சமூக விரோதி மாதிரி பார்க்குறான். என்னடா அவன் கடவுளே இல்லைன்னு சொல்கிறானே. ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்லக்கூடியவர்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. இப்போ ஜெகத்குரு அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறவர்கள் இருக்கிறாங்க. இப்போ யார் சொல்கிறாங்கன்னா சங்கராச்சாரியார் வந்து ஜெகத்குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காஞ்சிபுரத்தில் வந்து சங்கராச்சாரியார் இருக்கார், அவர் ஜெகத்குருனா காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லாருமே அவர் ஒத்துக்கொள்கிறானா? அவரை நம்பாதவர்கள் இருக்கான்ல. இந்த உலகத்துக்கே நான் தான் குருன்னு தன்னைத்தானே வந்து ஜெகத்குரு என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். தன்னைத்தானே சத்குரு என்று சொல்லிக் கொள்பவர்கள் இருக்கிறாங்க. அப்போ ச இவரை வந்து மோடியை வந்து ஒரு மடாதிபதி மாதிரி, ஜக்கி வாசுதேவ் மாதிரி இருக்க வேண்டிய ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து தேவையில்லாமல் ஒரு பத்தாண்டு காலம் அந்த நாட்டுக்கு பிரதமராகி அவருக்கு அந்த நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனைகள் தெரியாததுக்கு இப்போ தான் நமக்கு காரணம் தெரியுது. அவர் தன்னை மனிதனாகவே கருதி கொள்ள, அதனால தான் அவர் கடவுளாக இருந்த காரணத்தினால தான் சாமானிய மக்களோட பிரச்சனை அவருக்கு புரியலை.
சார், அப்ப கடவுளுக்கு
பெட்ரோல் விலை ஏறினது, டீசல் விலை ஏறினது விஷயமே அவருக்கு புரியலை. கேஸ் விலை ஏறினது புரியலை. அம்பானி அதானிக்கு மட்டுமே நன்மை செஞ்சால் போதும், சாமானிய மக்களுக்கு செய்ய வேணாங்கிற அந்த சாமானிய மக்கள் பாதிக்கப்படுற விஷயம் அவருக்கு தெரியாமல் இருந்ததுக்கு என்ன காரணம்னு நமக்கு இப்போ தான் தெரியுது. அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மா இறந்து போன பின்னாடி தான் எனக்கு தெரியுது. மோடி சொல்கிறாரு, எங்கள் அம்மா இறந்து போன பின்னாடி தான் எனக்கு தெரியுது, நான் வந்து உயிரியல் ரீதியாக சாதாரண மனிதனாக பிறக்கவே இல்லைங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்கள் அம்மா என்னை பெக்கவே இல்லைன்னு அர்த்தம். நானே கடவுள் ஆயிட்டேன், நான் வந்து பூமியிலிருந்து நான் பிறக்கவே இல்லை. அது சில பேர் சொல்லுவான், அது ரொம்ப ஆபாசமாக இருக்கும் அந்த சொல்லு, நான் வந்து பாவ யோனியில் பிறக்கலேம்பான் சில பேர். இந்த ஆன்மீகம் பேசுகிற அயோக்கியர்களில் சில பேர் சொல்லுவான். உலகத்தில் வந்து தாய்மையை அவமானப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற ஒரு இழிவான விஷயம் இதோட எதுவுமே இருக்க முடியாது. சொந்த தாயவே சொல்கிறாரு, உன் மகன் நான் கிடையாதுங்கிறாரு. நல்ல வேளை இதையெல்லாம் கேட்பதற்கு மோடியினுடைய தாயார் இப்போது உயிரோடு இல்லை. அது ஒன்று தான் இதில் இருக்கக்கூடிய ஆறுதலான செய்தி.
சார், இப்போ அது மட்டும் இல்லாம ஒடிசாவோட பிரச்சாரத்துல வந்து மக்களுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதரோட கோயிலோட பொக்கிஷ அறையோட சாவி தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்துக்கு அதை யாரு கொண்டு வந்தா?
பாஜக காரர்கள் ஒருவேளை வைத்திருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டுக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை கமலாலயத்திலே கூட அந்த சாவி இருக்கலாம். அவர் யாரை மனதில் வைத்து தமிழ்நாட்டுக்காரர்கள் என்று சொல்லுகிறார் என்று தெரியவில்லை.
தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு தான் சொல்றாரு. தமிழ்
தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்றாரு. ஏன் சொன்னாரு?
ஒடிசாவிலே தேர்தல் கூட்டணியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வி கார்த்திகை பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒடிசாவிற்கு வந்து அவருடைய ஐஏஎஸ் பணிக்காக அங்கே போறார். அவர் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு, அந்த பஞ்சாபை சேர்ந்த ஒரு பெண் வந்து அங்கே வர்றாங்க, இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் திருமணம் செய்து கொண்டு அவர் ஒடிசாவில் வந்து அந்த நவீன் பட்நாயக் என்று சொல்லக்கூடிய பிஜு ஜனதாதளத்தினுடைய கட்சியினுடைய அந்த முதலமைச்சர் அவருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார்.
பிஜு ஜனதா கட்சி,
சிக்கலான பிரச்சனைகளை எல்லாம் அவர் தீர்க்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் பல பிரச்சனைகளை தீர்க்கிறாரு, அரசுக்கு ஆலோசனை சொல்றாரு, அது எல்லாமே சரியாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது. இவருடைய திறமையை பார்த்து, அறிவாற்றலை பார்த்து வியந்த அந்த நவீன் பட்நாயக் என்ன செய்கிறாருன்னா, நீ ஐஏஎஸ் ஆஃபீஸராகவே இருக்க வேணாம், நீ ராஜினாமா செய்துவிட்டு என்னுடைய கட்சியில் இணைந்து எனக்கு வந்து எல்லாமா இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். அதோடு அவர் நிறுத்தினாலும் பரவாயில்ல, என் அரசியல் வாரிசே பாண்டியன் தாங்கிறார்
என் கட்சியோட முகமே பாண்டியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு அறிவாற்றலுக்கு கிடைத்த, ஒருவனுடைய நேர்மைக்கு கிடைத்த, ஒருவனுடைய மனசாட்சியோடு ஒருவன் பணியாற்றுவதற்கான ஒரு சிறந்த மனிதனுக்கு கிடைத்த ஒரு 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 மரியாதை. இதை பொறுத்து கொள்ள முடியல. என்ன நடந்திருக்குன்னா, அந்த பிஜு ஜனதாதளத்தினுடைய கட்சி வந்து பாஜகவோடு கூட்டணியை வைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த வி கே பாண்டியன் என்ன சொல்லிட்டாரு, பாஜக ஒரு தோற்று போகிற கட்சி, சாக்கடையோடு நதியை கலக்க வேண்டாம், நம்முடைய அரசியல் அதில் கலக்க வேண்டாம் என்கிற ஒரு கருத்தை அவர் சொன்னார். கூட்டணி ஏற்படுவதற்கு அவர் தடையாக இருந்தார் என்கிற கோபத்தின் காரணமாக ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிற போது என்ன சொல்றாரு, ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறைகளுக்கு வந்து சாவியை காணா, அது நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு, அசலான ஒரு ஒரிஜினல் சாவியை காணா, ஏதோ டூப்ளிகேட் சாவிலாம் இருக்குது, ஒரிஜினல் சாவி எங்கேன்னு தேடுறாங்க. இது கோர்ட்டில் வழக்கில் இருக்கிறது. அங்கே ஒரு பிட்டை போட்டார் மோடி, ஒரு கதையை அடிச்சு விட்டார். அந்த சாவியெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கொண்டு போயிட்டாங்க. அப்படி சொல்லும்போது என்னன்னா, வி கே பாண்டியனை மனதிலே வைத்துக்கொண்டு என்னமோ அவர் ஏதோ இப்போ எப்படி மன்மோகன் சிங் வந்து தாலி அறுத்துட்டு போயிடுவார்னு சொன்னார்ல, சைனா திட்டு கொண்டு போய் கொடுத்துருவாங்கனார்ல, மன்மோகன் சிங்கு சைனாக்கிறாள், இந்த வி கே பாண்டியன் யாருன்னா சாவியை திருடுற ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாணியில் சொல்லிட்டார். அது பொதுவாச்சு, அது வி கே பாண்டியனை சொன்னால் கூட பரவாயில்ல, தனிநபரை சொன்னால் கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் இருக்குன்னா திருட்டு பயங்கிற மாதிரியான ஒரு உணர்வை வந்து அவர் தூண்டுறாரு ஒடிசா மக்கள்கிட்ட. இப்போ ஒடிசா மக்கள் மனதிலே தமிழர்களை திருடர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு உளவியலை உருவாக்குறாரா இல்லையா?
சார், அவர் வி கே பாண்டியன்னு வி கே பாண்டியனை மட்டும்தான் குறிக்கிறார். இது எப்படி நீங்க பொதுவா தமிழர்களே சொல்றாரு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்க?
ஏன் அப்படி எடுத்துக்கிறோம்னா, அவர் தமிழ்நாட்டிலே தான் அது இருக்கிறதுங்கிறார்ல. வி கே பாண்டியன் கொண்டு போனார்னு கூட சொன்னால் பரவாயில்லையே, தனிநபர் அவர் கோர்ட்டில் கேஸ் போடுவார் அவர் மேலே, நீ நிரூபியான். அவர் என்ன சொல்றாருன்னா, வி கே பாண்டியன் சாவியை காணாங்கிறீல, இருக்கிற இடம் உனக்கு தெரியுது தமிழ்நாட்டில் தான், கண்டுபிடிக்க வேண்டியதுன்னா பத்தாண்டு காலம் நீ தானே பிரதமர், சர்வ வல்லமை கொண்டிருக்கிற அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் வச்சிருக்கீங்களா, எவ்வளோ வச்சிருக்கீங்க, சிபிஐ, வருமான வரித்துறை எல்லாமே வச்சிருக்கீங்கல்ல. ஒரு காரணமும் இல்லாமல் ஒருத்தன் வீட்டுக்கு எதிர்கட்சிக்காரனா இருக்காங்கிறக்காக அமலாக்கத்துறை அனுப்புறீங்க, வருமான வரித்துறையை அனுப்புறீங்க, ஒரு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே தூக்கி சிறையில் வைக்கிறீங்க தேர்தல் நேரத்தில். சிபு சேரனை கொண்டு போய் வந்து சிறையில் சிறைச்சாலையில் பூட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் வல்ல சர்வ வல்லமை கொண்டவர்கள் தானே நீங்கள். அதிகார துஷ்பிரயோகத்தில் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுல்ல. சாதியை கண்டுபிடிக்க வேண்டியதுதானே, கண்டுபிடிச்சி நீங்கள் தண்டிங்க பார்ப்போம். இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்களை சொல்வதன் மூலமாக, ஏன்னா அவங்க பல ஐட்டத்தை அவுத்து விட்றாங்க, எந்த ஐட்டமுமே போக மாட்டேங்குது.
சார் இப்போ
பாகிஸ்தானை பற்றி சொல்லி பார்த்தாங்க. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து ட்வீட் பண்ணுறான். என்ன ட்வீட் பண்ணுறான்? வந்து ராகுல் தான் அடுத்து வந்து இந்தியாவுக்கு பிரதமராக வருவார் அப்படின்னு ஒரு தனிநபர் ட்வீட் பண்ணுறதுக்கு
ம் பாகிஸ்தான்
பாகிஸ்தானை விரும்புகிறது அப்படின்னு சொன்னார்ல அவர். இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, ஒரு நபர் தானாங்க வி கே பாண்டியன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, பாகிஸ்தானை விரும்புகிறதுன்னு சொல்லி பார்த்தாரு, எடுபடலை. ஒவ்வொன்றா சொல்லி பார்க்குறாரு. திடீர்னு ஏன்னா உங்களுடைய சலுகையெல்லாம் பறித்து கொண்டு போய் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பார்த்தாரு, எடுபடலை. ரெண்டு எருமை மாடு வச்சுருந்தா ஒரு எருமை மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்கன்னாரு, எடுபடலை. செயினை அத்துருவாங்கன்னாரு, எடுபடலை. என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.
சார் இப்போ வி கே பாண்டியன் அவர்களை தான் குறிக்கிறாங்க, தமிழர்களை குறிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு?
அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம். அப்போ குஜராத்தை சேர்ந்தவர் குஜராத்தை தானே ஆளணும், ஒட்டுமொத்த இந்தியாவை எப்படி ஆள முடியும் அவரு? நீ குஜராத்துக்கு தானே முதலமைச்சராக இருந்திருக்கணும். யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரகாண்டுக்கு சொந்தக்காரரு, அவர் உத்தரப்பிரதேசத்துக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்போ மண்ணின் மைந்தர் தான் வந்து ஆளணும் அப்படின்னா அப்போ இந்தியா என்கிற தேசம் என்பது கற்பிதமா பொய்யாது? அப்போ நீ இந்தியன் கிடையாதா? ஒரு மாநிலத்தை சார்ந்தவன் அந்த மாநிலத்தை தான் ஆளணும்னா ஒட்டுமொத்த இந்தியாவை ஆள்வதற்கான தகுதி யாருக்கு இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போ வி கே பாண்டியன் இந்தியன் கிடையாதா?
இந்திய பிரதமருக்கு
வி கே பாண்டியன் தமிழன்னு நீங்கள் ஒப்புக்கொள்றீங்க, ஓகே. அப்போ வி கே பாண்டியனை இந்தியனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? யார் வேண்டுமானாலும் காஷ்மீரில் போய் நிலம் வாங்கலாம் நீங்க. அப்போ காஷ்மீர் மக்கள் என்ன சொன்னால், எங்களுடைய நிலத்தை காஷ்மீரி தான் வாங்க முடியும் அப்படின்னு தான் அவன் சட்டம் வச்சிருந்தான் அந்த மாநிலத்தில். சிறப்பு உரிமை சட்டம் வந்து சிறப்பு அதிகாரம் முந்நூற்றி எழுபது இருக்குல்ல, அது என்ன சொல்லுது? காஷ்மீரில் நிலம் வாங்குறவன் காஷ்மீரியாக தான் இருக்கணும்னா அப்புறம் எதுக்கு நீக்கினீங்க அதை? இப்போ உங்களுக்கு சௌகரியம்னா ஒரு சட்டம், உங்களுக்கு ஆகாதுன்னா ஒரு சட்டமா? அப்போ முழுக்க முழுக்க உங்களுக்கு என்னென்னா மத சண்டையை தூண்டி விட்டு பார்க்குறீங்க, ஜாதி சண்டையை மணிப்பூரில் தூண்டி விட்டு பார்த்தீங்க, குக்கி இன மக்களுக்கும் மைத்தி இன மக்களுக்கும் தூண்டி விட்டு பார்த்தீங்க, இந்து முஸ்லீம் பிரச்சனையை தூண்டி பார்க்குறீங்க, எல்லா பிரச்சனையும் தூண்டி பார்க்குறீங்க. இப்போ கடைசியாக இங்கே வந்து நிற்கிறீங்க. தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும், தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க பூரா வட இந்தியர்களை தவறாக சொல்கிறாங்கன்னு மோடி பேசினாரா இல்லையா தேர்தல் பிரச்சாரத்தில்? என்ன பேசுகிறாரு அங்கே போய்? தென்னிந்தியர்கள் வந்து என்ன சொல்கிறான், பானிபூரி விற்க வர்றான் பூரா போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளை பற்றி அப்படின்னு வட இந்தியாவில் போய் பேசினாரா இல்லையா?
ஆனா தமிழ்
நம்ம நம்மளாவது வட இந்தியர்களாவது பானிபூரி விற்க வர்றான்னா உழைக்க வர்றான்னு அர்த்தம். அவன் பாட்டாளியாக வர்றான், அவன் வந்து உழைப்பாளியாக தான் வர்றான், அது ஒன்றும் அவமானம் கிடையாது. அவனை அந்த நிலைமைக்கு ஆளாக்கி வைத்திருக்கிறீர்கள். ஒரு கூலி வேலைக்காக இன்னொரு மாநிலத்துக்கு வர வேண்டிய அவல நிலைக்கு நீங்கள் ஆளாக்கி வைத்திருக்கிறீர்களே என்கிற வருத்தம் தான் நமக்கு இருக்குது, மனிதாபிமானம் தான் நமக்கு இருக்குது.
ஆனால் நீங்கள் அப்படியா பேசுகிறீங்க? சாவியை தூக்கிட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டிலன்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் திருட்டு போயிடலாப்ப, கோவில் சாவியை திருடக்கூடியவனாவன்.
சார், வி கே பாண்டியனை மட்டும் சொன்ன கருத்தை வச்சு இவர் பிரதமர் மோடி அவர்களை பார்த்தீங்கன்னா தமிழ தமிழையோ தமிழ் பண்பாட்டையோ திருக்குறள் புறநானூறுன்னு எல்லாத்தையும் உலக அளவுல கொண்டு போய் வந்து சிறப்பு பண்ணியிருக்காரு. அவர் எப்படி வந்து தமிழகத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியோட இப்படி அசிங்கப்படுத்துவாருன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் ரொம்ப நல்ல சரியான கேள்வியை கேட்டி. ஏன்னா அவர் என்ன செய்வார்னா, தமிழ் மொழியை அப்படியே வியந்து பாராட்டுவார். தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கிறாரு, மக்களினுடைய நாவுகளிலே புழங்காத மொழியாக இருக்கக்கூடிய, பேச்சு வழக்கத்திலே இல்லாமல் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குகிறது. தமிழனாக நான் பிறக்கவில்லையே என்று நீலிக்கண்ணீர் வடிக்கக்கூடிய மோடி அவர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி வந்து வெறும் எழுபத்தி நாலு கோடி. எழுபத்தி நாலு கோடி எங்கே இருக்கு? ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி எங்கே இருக்கு? சரி, இப்போ நான் என்ன சொல்றேன், திருவள்ளுவரை பெருமை பேசுறாங்கல்ல, திருவள்ளுவர் சொல்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறப்பினால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ தாழ்ந்தவனாகவோ ஆக முடியாது. தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் வந்து சத்திரியன், மார்பில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன் அப்படிலாம் சொல்கிற இந்த சாதிய அடுக்குமுறைகளை மறுப்பது தான் சனாதனத்தை மறுப்பது தான் திருவள்ளுவன். இப்போ சனாதனத்தினுடைய முதல் எதிரியே திருவள்ளுவர் தான். அப்போ சனாதனத்தை வந்து எதிர்க்கவரே நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்றீங்க? அவருக்கு போய் எதுக்கு நீங்கள் காவி சாயம் பூசுறீங்க? இப்போ சாதியத்தை நீங்கள் விட்டு விடுவீர்களா? உயர் சாதி ஆதிக்கத்தை நீங்கள் விட்டு விடுவீர்களா? திருவள்ளுவரை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தகுதி உங்களுக்கு? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? திருவள்ளுவரை ஏற்றுக்கொள்வதற்கான அருகதை அவன் பிறப்பினால் உயர்வு தாழ்வு கற்பிக்கிறவனை ஒப்புக்கொள்ளவில்லையே, அந்த அயோக்கியத்தனத்தை ஒப்புக்கொள்ளலையே. திருக்குறளை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அயோக்கிய, உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது?
மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ பிரதமரோட கருத்துக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காரு. அந்த எதிர்வினை வந்து பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. ஸோ இது பொய் சொல்றாரா? அவர் என்ன தமிழர்களையே சொல்றாருன்னு சொல்லி வி தேவையில்லாம மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாருன்னு சொல்றாரு.
பொய் பிரச்சாரம் செய்வது, வதந்திகளை பரப்புவது, அவதூறு பரப்புவது, இதெல்லாம் பாஜகவினுடைய அன்றாட நடவடிக்கை. தான் திருடி பிறரை நம்ப, ஏன் கையை திருடுது அவன் கையை எப்படி திருடாமல் இருக்கும்னு சொல்றது மாதிரி அவர்கள் பொய் குற்றச்சாட்டு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எல்லா பொய்களையும் அவர்கள் தான் சொல்றான். வகுப்புவாதத்தை, மத துவேஷத்தை பாஜக தூண்டுகிறது. ஆனால் மோடி மேடையில் பேசும்போது காங்கிரஸ் தூண்டுகிறதுங்கிறாரு. எப்பொழுதுமே ஒரு எதிர்கருத்தாகவே அதை சொல்றாங்க. தான் செய்கிற எல்லா தவறுகளையும் எதிர்கட்சிக்காரன் மீது சொல்வது என்கிற வழக்கத்தை பாஜக செய்கிறது. அதனால் பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் ஸ்டாலினுக்கு கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலில் அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது.
சார், இப்போ திமுக வந்து ஆட்சியில் இருக்கு. இப்போ இதே மாதிரி வேற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், வேற மாநிலத்தோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து திமுகவோட முகம் அப்படின்னு சொல்லுவாங்களா? மண்ணின் மைந்தர்கள் தானே ஆளணும்னு திமுக வந்து சொல்லுவாங்க.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் இலங்கையிலே பிறந்து கேரளாவிலே வளர்ந்து பின்னாடில் வந்து தமிழகத்திலே வந்து வாழ் வாழ்வதற்காக வந்தவர் தானே எம்ஜி ராமச்சந்திரன். அவரை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? கன்னடத்தை சேர்ந்த ஜெயலலிதாவை வந்து தமிழ்நாட்டினுடைய தங்க மங்கையாக ஏற்றுக்கொண்டு முதலமைச்சராக அவரை ஆக்கினார்களா இல்லையா? வேறு மாநிலத்தவர்கள் வந்து தமிழ் மண்ணை ஆட்சி செய்திருக்கிறாங்க. இது ஒன்றும் புதிய விஷயம்லாம் இல்லை. மக்கள் ஏற்றுக்கொண்டால் யாரை வேண்டுமானாலும் வாக்களித்தால் அவர்கள் வந்து அந்த அதிகாரத்துக்கு வரலாம் என்பதுதான் அரசியல் சாசனம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் வந்து மொழிவாரியான விஷயங்களை பேசுவது, ஒரு ஒவ்வொரு தனிப்பட்ட பிராந்தியங்களுக்கான மொழிவாரி மாநிலங்களுக்கான விஷயங்களை பேசுவது என்பது உரிமை சார்ந்து பேசலாமே தவிர, தனிநபரை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா இந்தியா என்கிற ஒற்றை தேசத்தை நீங்கள் மறுப்பதாக இருக்கும்.
சார், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அரசியல் தன்மை இருக்கும். இது அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய அந்த மொழி பேசக்கூடிய பண்பாட்டை நல்லா புரிஞ்சவங்க தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நடத்த முடியும், புரிஞ்சுக்கிட்டு அரசியல் செய்ய முடியும்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாநிலத்தோட அரசியல் தன்மைகளை புரிஞ்சவங்க தானே அதை பண்ண முடியும்.
அதனால தானே பாண்டியனை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறான். ஒடிசா மக்கள் மக்களுடைய விருப்பத்திற்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதானே ஜனநாயகம்.
அவங்க மறைமுகமா தான் பண்றாங்கன்னு சொல்றாங்களே.
ஏங்க இப்போ தமிழ்நாட்டில் வந்துங்க தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. அவர் ஒரு பதினாலு வருஷமாக கட்சி நடத்துகிறாரு. அவர் ஏன் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல? அவர் எம்ஜிஆரை வந்து வேற வேற மொழி சார்ந்தவர்லாம் சொல்கிறீங்கல்ல, உங்களை உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளல. இப்போ மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான் ஜனநாயகத்தில் வெற்றி பெற முடியும். நீங்களா குத்தி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை வந்து பச்சை தமிழன் தான் ஆளணும்னா எடப்பாடி பழனிசாமி தானே ஆளணும். அப்புறம் இதுக்கு மாற்று அரசியலுக்கு நம்ம எதுக்கு போராடணும்? அப்படி கிடையாது. யார் யாருக்கு பிறந்தார்கள் என்பதல்ல அரசியல். யார் என்ன செயல்பாட்டை செய்தார்கள், யாருக்கு என்ன நன்மை செய்தார்கள், அதுதான் அரசியல். இப்போ அம்பேத்கர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பிறந்தார். அம்பேத்கரின் கருத்தை எதற்காக நாம் விடுதலையின் கருத்தாக ஏற்றுக்கொள்கிறோம்? தந்தை பெரியார் வந்து இந்த மண்ணில் பிறந்தார், அது உலகம் முழுக்க ஒப்புக்கொள்றானே தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு கருத்துக்களை. அப்போ எவனோ ஒருத்தன் ஜப்பான்காரன் கண்டுபிடிச்ச காரில் நம்ம பயணிக்கிறோமா இல்லையா? உலகமே ஒரு கிராமமாக சுருங்கி விட்டது. இதில் உன்னுடைய கருத்து என்ன, உன்னுடைய செயல்பாடு என்ன, உலகத்துக்கு நீ தருகிற நன்மை என்ன, இந்த தேசத்துக்கு நீ செய்கிற நன்மை என்ன, இதுதான் பார்க்கப்படுமே தவிர யார் யாருக்கு பிறந்தான் என்பதை வைத்து நம்ம பண்ணவே முடியாது. உலகத்தினுடைய மிகச்சிறந்த புரட்சியாளர்கள் இப்போ ஜெர்மானிய ஜெர்மானியத்தினுடைய காரல் மார்க்ஸ் எதற்கு நாம் தமிழ் மண்ணிலே கொண்டாடுறோம்? தன்னை மார்க்சியவாதிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் எதற்காக காரல் மார்க்ஸை கொண்டாடணும்? அது எங்கே பிறந்தார் என்பது அல்ல, எந்த நிலத்தில் பிறந்தார், எந்த மண்ணில் பிறந்தார் என்பது அல்ல. இப்போ சாதிய அடுக்குமுறை வந்து என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, சாதியத்திலிருந்து உன்னை விடுதலை செய்கிறேன் என்று ஒரு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறதுனா அதை தழுவுறான், இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுறான். பௌத்தம் அதை வந்து சாதியத்திற்கிருந்து நான் ஒரு மாற்று விடுதலையை தருகிறேன்னா பௌத்தத்தை தழுவுறான். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்திய மண்ணிலே பிறந்த பௌத்தம் வந்து சீனாவில் இருக்கிறது, ஜப்பானில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது, உலக நாடுகள் பூரா இருக்கிறது. அது தத்துவத்துக்கு கிடைத்த மரியாதை தான்.
பாஜக கட்சி வந்து கடவுளை வைத்து அப்புறம் கோயிலை வைத்து அரசியல் செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
கடவுளை வைத்து இல்லை, கடவுளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு கட்சி பாஜக.
கடவுளின் பேரால், தேசத்தின் பேரால் இந்த மக்களை கூறு போட்டு பிரிவினைவாதம் செய்து வெறுப்பு அரசியலை விதைத்து இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டி சாதிய வன்முறைகளை தூண்டி அதன் வழியாக அதிகாரத்தை வேட்டையாடக்கூடிய இரத்த வெறி பிடித்த மிருகம்தான் பாஜக. அதனால் பாஜகவினுடைய வேஷம் கலைந்து விட்டது. அவர்களை நம்புவதற்கு ஆள் இல்லை. அதனுடைய கதறலை தான் இப்போ வந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
இன்னைக்கு பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.